Hi, hello, welcome to NEET Biology Bright Coaching. நான் உங்கள் பிரியன். சரி சார், இந்த நீட்டுனா என்ன? நீட்டுனா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நீட்டுனா என்ன அப்படின்னா, National Eligibility cum Entrance Test. All India லெவலில் இந்தியா முழுவதும் இந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அண்டர் கிராஜுவேட்னு சொல்லுவாங்க, பிஎஸ்சி பிஏன்ற மாதிரி இந்த இளங்கலை மருத்துவம். அதற்கு முன்னெல்லாம் மார்க் பேசஸ் பண்ணி எடுப்பாங்க. அதில் நிறைய குழப்பங்கள் இருக்கிறதுனால பண்ண முடியல, எலிஜிபிலிட்டியாக இருக்கிறவங்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் போனதுனால இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, சரி இவங்களுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கலாம், அது மூலமாக அவங்க வந்து அவங்கள நம்ம மெடிக்கலுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்த ஒன்று தான் NEET, National Eligibility cum Entrance Test. இந்த நேஷ்னல் எலிஜிபிலிட்டி கம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை நம்ம எப்படி அணுகிறது? நம்மளாலலாம் இது சாதாரணமாக இருக்கக்கூடிய மாணவர்களெல்லாம் முடியாதா? அப்போது சிபிஎஸ்சி படிச்சுக்கிறவங்க இல்லை மிக உயர்ந்த படிப்பு படித்தவங்க, சின்ன வயசுலேருந்து இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க தான் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை. எல்லா லெவல்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்டு செலக்ட் ஆகி ஒவ்வொரு வருடமும் நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகி ஃப்ரீ மெடிக்கல் இதில் வந்து காலேஜில் சேர்ந்துன்னு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் உங்களுடைய பக்கத்து தெருவாக இருக்கலாம், எதிர்த்து வீட்டில் இருக்கலாம், இல்லை உங்களுடைய மேல் மாடியில் இருக்கலாம், இல்லைன்னா பக்கத்து ஊரில் இருக்கலாம். அவங்க சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, மெட்ரிக் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை அரசு பள்ளியில் படிச்சிருந்தாலும் சரி, அனைவருக்கும் இது பொதுவான ஒரு தேர்வு. அதன் மூலமாக எல்லாரும் என்ன பண்ணலாம், ஈஸியாக நாம் உள்ள நுழைஞ்சிக்கலாம். சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு திட்டத்தை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா, ஒரு செயலை நம்ம செய்யணும் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமானது திட்டம். நிறைய பேருக்கு ஏன்னா இது நீட் எக்ஸாம்ன்றது வந்து ஒரு காம்பிடேட்டிவ் எக்ஸாம். காம்பிடேட்டிவ்னா என்னது? போட்டியிடுதல். போட்டியிடுதல்னா என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் போட்டி போடுவாங்க. அந்த போட்டி போட்டில் எல்லா விளையாட்டுலையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல செலெக்ஷன் ரவுண்டுன்னு இருப்பாங்க. அது செமிஃபைனலு, ஃபைனலு, அப்புறம் வந்து விடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லாரையும் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் மருத்துவத்துக்கு படிக்க முடியாது. ஏன்னா அந்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சீட்டு ரொம்ப கம்மி. அதற்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போட்டிகள் மூலமாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதற்காக வைத்த ஒன்று தான் போட்டித் தேர்வு.